நண்பர்களே, இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. மகா சிவராத்திரியை முன்னிட்டு கன்னியாகுமரியை சுற்றியுள்ள பன்னெண்டு சிவாலயங்கள் மற்றும் பாண்டிய நாட்டு திருப்பதிகள் யாத்திரையில் முதலாக இப்போ நம்ம ராமேஸ்வரம் ஸ்ரீ ராமநாதர் பர்வதவர்தினியை தரிசனம் பண்ணியிருக்கோம். சிவராத்திரியை முன்னிட்டு இங்கே ராமேஸ்வரத்துலேயும் சிறப்பு வழிபாடுக்காக பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரெண்டு தேர் அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க தேர் திருவிழாக்காக. சிவராத்திரிக்கு மறுதினம் தேரோட்டம் நடைபெறும். ராமநாதர பர்வதவர்தினியை நீங்களும் மானசீகமாக தரிசனம் பண்ணிக்கங்க. ஓம் நம சிவாய, ஹரஹர மகாதேவ. பாண்டிய நாட்டு திருப்பதி யாத்திரையில் நம்ம அடுத்ததாக இப்போ சேவிக்க போகிறது திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள். தாயார் பத்மாசனி தாயார், கல்யாணவல்லி தாயார் அப்படின்ற பேர். இங்கே ராமர் வந்து தர்ப சயனத்தில் தரிசனம் கொடுக்குறாரு. தசரதருக்கு குழந்தை இல்லாததுனால ஒவ்வொரு ஸ்தலமாக தரிசனம் பண்ணிட்டே வரும்போது இங்கே திருப்புல்லானி வந்து இந்த ஜெகநாத பெருமாளை தரிசனம் பண்ணி வேண்டி அதன் மூலியமா ராமர் பிறந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது ராமர் பிறக்க காரணமாக இருந்த ஸ்தலம். அதே சமயம் ராமர் பிறந்து வளர்ந்து பிற்பாடு சீதையை தேடி இந்த ஸ்தலத்துக்கு வந்து தர்பை புல்லின் மீது மூன்று நாட்கள் சயனித்திருந்து இங்கிருந்து தான் பாலம் போட்டுக்கிட்டு ஸ்ரீலங்கா போனாரு அப்படின்றது ஸ்தல புராணம். திருமங்கையாழ்வாரால் இருபது பாசுரங்கள் பெற்ற ஒரு அற்புத ஸ்தலம். குழந்தை இல்லாதவங்களுக்கு மிக அதி அற்புதமான ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். ஏன்னா ராமபிரானே இந்த இடத்துல தசரதன் இந்த பெருமாளை வேண்டி பிறந்ததுனால ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். குழந்தை இல்லாதவங்களுக்கு பிரார்த்தனை ஸ்தலம் திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் தர்பசயன ராமர். தரிசனம் பண்ணிக்கங்க. கோவில் எதிர்த்த மாதிரி அமைஞ்ச ஒரு பெரிய சக்கர தீர்த்தம் பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. இந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி பெருமாளை வழிபட்டால் புத்திரபாக்கியம் விரைவில் கூடி வரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த கோவில் ரொம்ப பெரிய கோவில். நண்பர் நண்பர்களே, இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிறது உத்திர கோசமங்கை என்ற ஒரு திருத்தலம். இது சிவபெருமானுடைய சொந்த ஊருன்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கு முதன் முதலில் எழுப்பப்பட்ட ஆலயம்.
உத்திரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி. உத்திர கோசமங்கை, அதாவது பார்வதி தேவிக்கு சிவபெருமான் ஓம் என்னும் பிரவண பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்த ஸ்தலம். அதனால் இந்த ஸ்தலத்துக்கு உத்திர கோசமங்கை அப்படின்னு பேர். ரொம்ப பழமையான ஸ்தலம். மண்டோதரி சிறந்த சிவபக்தனை திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு இந்த ஸ்தலத்தில் சோமனாங்க. அதுக்காக சிறந்த சிவபக்தனான ராவணனை அவங்களுக்கு திருமணம் செய்ய ஆலோசனை செய்கிறாரு. அதன் பிரகாரம் மண்டோதரி தேவி ராவணனை மணக்கிறாங்க. அதன் பிறகு ராவணனின் ஆலோசனைப்படி இங்கே மண்டோதரி புத்திர பாக்கியம் வேண்டி வழிபடுறதுனால புத்திர பாக்கியமும் இந்த ஸ்தலத்து சிவன் வழங்குறதா ஒரு ஐதீகம். சுவாமியோட பேர் மங்களநாதர், அம்பாள் மங்களநாயகி. ரெண்டு தனித்தனி சன்னதி, ரெண்டு ராஜகோபுரம். இங்கே உள்ள வந்து மரகத நடராஜர் தரிசனம் கொடுக்குறாரு. ஒரு மரகத கல்லால் ஆனதுனால அவருக்கு ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் தான் மறைச்சி வச்சுருப்பாங்க. ஆருத்ரா அன்னைக்கு முந்தின நாள் மட்டும் அந்த சந்தனத்தை கலைஞ்சி சுயரூபத்தை அந்த பச்சை கல்லோடு நம்ம தரிசனம் பண்ணலாம். அது மார்கழி மாதம் ஆருத்ரா அன்னைக்கு நடக்கும். இப்போ மதியம் பன்னெண்டு டு பன்னெண்டரை வந்து சின்னதாக ஒரு மரகதலிங்கம் இருக்கும், அவருக்கு அபிஷேகம் நடக்கும். இது திருப்புல்லானிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் இந்த உத்தர கோசமங்கை ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. இங்கே கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் ஆண்டுகள் பழமையான இலந்தை ஸ்தல விருட்சம் இருக்குது. திருச்செந்தூர் ஸ்ரீ செந்திலாண்டவர் ஆலயம் கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு இன்னும் கட்டுமான பணிகள்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. முன்ன விட ரொம்ப பிரமாதமான வேலைகள்லாம் நடக்குது. கடற்கரையை பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்ததை விட இப்போ கொஞ்சம் எல்லையை அதிகப்படுத்தியிருக்கு. அதாவது தண்ணி ரொம்ப மேலே வந்திருக்கு. இதெல்லாம் விரிவாக்கம் பண்ண பகுதி. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. நண்பர்களே, மகா சிவராத்திரியை முன்னிட்டு கன்னியாகுமரியை சுற்றி இருக்கிற இந்த பன்னெண்டு சிவாலயங்களை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். அதில் ஒரு சிவாலயம் திருவிதாங்கோடு. கூட்டம் பாருங்க எல்லாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை நெஞ்சு விரதம் இருந்து போகிற மாதிரி காலையில் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அடுத்த நாள் காலை வரைக்கும் இந்த பன்னெண்டு கோவில்களை நடந்தே போயிட்டு தரிசனம் பண்ணுவாங்க.
மொத்தத்தில் ஒரு நூறு கிலோமீட்டர் கிட்ட வரும் இந்த பன்னெண்டு சிவாலயங்களும். கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு யாத்திரை இது. சென்னையில் இருக்கிறவங்களுக்குலாம் இது அவ்வளோவா தெரியாது. ஒவ்வொரு ஸ்தலத்துலேயும் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணிடலாம். கியூ அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் மாதிரி இது இங்கே. இன்னைக்கு சிவராத்திரி, மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண்முழிச்சு சிவனை தரிசனம் பண்ணுறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஏதாவது ஒரு கோவிலில் இருந்து சிவ பூஜையை தரிசனம் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி பல கோயில்களுக்கு சென்று சிவனை தரிசனம் தரிசனம் பண்ணாலும் சரி, இன்னைக்கு சிவ பூஜை பண்ணுறது அவ்வளோ ஒரு சிறப்பு. நீங்களும் அந்தந்த ஏரியாவில் இருந்து சிவ பூஜையை பண்ணிக்கிட்டு இருங்க. ஓம் அரகர மகாதேவா.